மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷனாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாவது ஏதாவது ரிலாக்ஸிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். எஸ், நம்மளோட ஷோ அதுக்கான ஷோ தான். வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டயபெட்டிஸு, ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான உடல் உபாதைகள்ங்க. சரி, இதுலேருந்துலாம் எப்படி வெளியில் வருது, எப்படி டாக்டர் கிட்ட போகாமல் எஸ்கேப் ஆகுறது அப்படின்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா ஒரே ஆப்ஷன் தான் யோகாசனம். ஸோ அந்த யோகாசனத்தை பண்ணால், ரெகுலராக பண்ணால் எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து சாம்பவி முத்ரா வந்து பார்க்க போகிறோம். இதுவே ரொம்ப ரொம்ப முக்கியமான முத்திரை. இது வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தோம்னா உங்கள் கண்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து தியானத்து பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு பலன் வந்து ஜாஸ்தியாக தரும். இதுலேயே நீங்கள் தியானத்திலே வந்து நம்ம இருக்கலாம். இப்போது இது எப்படி பண்ணுறது வந்து பார்க்கலாம். உட்கார்றது நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஸ்வஸ்திகாசனால உட்காடுறேன். ஸ்வஸ்திகாசனால கால் இப்படி வச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த கால் விரல்கள் வந்து இது உள்ளே போயிருக்கணும். வலது காலோட விரல்கள் வந்து இடது கால் உள்ளே வந்து இப்படி போயிருக்கணும். அதே மாதிரி இடது காலோட விரல்கள் வந்து இந்த வலது கால் இதுக்குள்ளே வந்து இப்படி போகும். இப்படி வந்து நம்ம உட்கார போகிறோம். இது வந்து ஸ்வஸ்திகாசனா நம்ம ஏற்கனவே ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் எதில் வேணாலும் உட்காரலாம். நான் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரியே சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ண போகிறோன்னா, முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. உங்கள் முகத்தை வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து அதாவது என்ன சொல்றது, இறுக்கமாக வச்சுக்க வேண்டாம். உங்கள் ஃபேஸ் இந்த மசில்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து தளர்வாக வந்து வச்சுக்கோங்க. கண்களை வந்து தளர்வாக வச்சுக்கோங்க. முகத்து இந்த நெற்றி பகுதி எல்லாமே வந்து கொஞ்சம் தளர்வாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கண்களை வச்சு வந்து இதை பண்ண போகிறோம். அதனால கொஞ்சம் வந்து பார்த்து செய்யலாம். இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் பிகினர்ஸ் இதை தான் பண்ண போகிறோம், இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த கை வந்து கட்டை விரல் இப்படி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதோட நுனியை மட்டும் நீங்கள் பார்க்கணும். கட்டை விரலோட நுனியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துக்கிட்டே வந்துட்டு வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. தலையை வந்து ஆட்டக்கூடாது, தலையை திருப்பவும் கூடாது. இப்படி கிட்ட கொண்டுக்கிட்டே வரும். கிட்ட கொண்டுகிட்டே வர வர வந்து நம்ம இந்த விரல் நுனியை தான் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். பார்க்கும்போது இந்த மூக்கோட நுனியை வந்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். கண்கள் நல்லா விரிச்சிட்டு இந்த மூக்கை வந்து நுனியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட ஐப்ரோஸை வந்து நல்லா மேலே தூக்கிக்கோங்க. கண்ணை விரிச்சிட்டாதான் வந்து உங்களுக்கு கண்கள் இப்படி வரும். இதில் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். கண்களை மூடிடுங்க.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இது ஃபஸ்ட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தலைவலி வர செய்யலாம். அதனால் வந்து வந்துடுச்சுன்னா டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்களை மூடிட்டு வந்து நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. அப்புறமேட்டு கொஞ்சம் கழித்து வந்து நீங்கள் மறுபடியும் செய்யலாம். உங்களுக்கு தொடர்ந்து செய்ய செய்ய வந்து உங்களுக்கு தலைவலி வச்சுருந்தா உங்களுக்கு வந்து நீங்கள் அதை விட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ ஐ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்களில் பிரச்சனை இருக்கிறது, கண்கள் நரம்பு வந்து ரொம்ப வந்து வீக்காக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க, இப்போ வந்து கேட்ராக்ட் சர்ஜரி இப்போ தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறவங்களாம் வந்து இதை தயவு செஞ்சு இதை செய்ய வேண்டாம். ஏன்னா கண்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம இது அழுத்தமாக பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் வலிக்கும். அதனால இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணவங்களாம் வந்து இது வந்து பண்ண வேண்டாம். மற்றவங்களாம் வந்து எல்லாருமே பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள வந்து நல்லா பண்ணலாம். இதில் வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கவனம் வந்து நல்லாவே அதிகமாகும், உங்கள் மனது வந்து நல்லாவே உங்க வந்து சாந்தமாகும். இப்போது இதில் வந்து இன்னும் அடுத்த ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்கள் இப்போ நம்ம வந்து மூக்கோட நுனியை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆச்சுன்னா நம்மளோட ரெண்டு கரு விழிகளுமே வந்து இந்த ஓரத்தில் வந்து வந்திருக்கும். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளோட புருவ மத்திய இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இந்த புருவ மத்தியை வந்து பார்க்க போகிறோம். புருவ மத்திய பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த கண்கள் வந்து என்ன ஆகும்னா கண் விழிகள் வந்து மேலே போகும். மூக்கு நுனியை பார்க்கும்போது ஓரத்தில் வரும், நம்மளோட நடுவில் பார்க்கும்போது வந்து கண்கள் விழிகள் வந்து மேலே போகும். இப்போ அதை அப்படியே வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்போ எதுக்கு நான் அது மட்டும் சொன்னேன்னா அதை நீங்கள் நல்லா செஞ்சுட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டாக வர மாதிரி இருந்தது அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இதை வந்து பயிற்சி செய்யுங்க. டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் இந்த அளவு வந்துட்டு நல்லாவே தளர்வாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ அதாவது வந்து என்ன இடத்துல பண்ணுறதும் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணுறோன்னா ஒரு இடத்துல வந்து நல்லா வந்து காற்று நல்லா இருக்கிற மாதிரி ஒரு இடமும் நல்ல அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும், அதாவதுக்கு வந்து இந்த காற்று பொல்யூஷன் இல்லாமல் இருக்கணும், சத்தம் அதிகமாக இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இடத்த தேர்வு எடுத்து உட்காந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மன அமைதி வந்து நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். செய்யறதுக்குமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம செய்யலாம். அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மூக்கு நுனியை பார்த்துருங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து நம்மளோட புருவ மதியில் வந்து பார்க்கலாம். முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுக்கோங்க. கண்களை வந்து நல்லா விரிக்கணும். விரிச்சிட்டு மூக்கு மத்திய பாருங்க. மூக்கு நுனி பார்த்துட்டு அப்படியே மேலே கொண்டு போங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். கண்களை மூடி உட்காந்துக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து அடுத்த ஸ்டேஜ், கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ். நீங்கள் புருவ மத்தி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விழிகள் மேலே போகும்போது கண்கள் கண்டிப்பாக வலிக்கும், தலைவலியும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். இருக்கும் போது நீங்கள் டக்குன்னு வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கண்கள் சுற்றி இருக்கிற தசைகள், இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இங்கே எல்லாம் வந்து சுற்றி இருக்கிற தசைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுமே வந்து இப்படிலாம் பண்ணலாம். பட் ஆனால் வந்து அவங்க சரியாக அவங்க விளையாட்டுத்தனமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, விளையாட்டுத்தனமாக பார்த்துட்டா நம்மலாம் சின்ன வயசுலலாம் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஆனால் இப்போ அதுவே வந்து இந்த மாதிரி செஞ்சால் இவ்வளோ பலன்கள் இருக்குன்னு நம்ம எடுத்து சொன்னால் தான் நமக்கு எல்லாமே தெரியுது. நம்மளே சின்ன வயசுல இதெல்லாம் அறியாமையே பண்ணியிருப்போம், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்கள் இதை வந்து அப்படியே மடிக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து அந்த கண்கள் மடிக்கிறது வந்து பண்ணக்கூடாது. பிள்ளைங்க வந்து இந்த ஓரத்தில் பண்ணுறதெல்லாம் எல்லாமே பண்ணுவாங்க, சும்மா விளையாட்டுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ அதுவே வந்து இவ்வளோ பலன்கள் இருக்குது. அதனால நம்ம இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன பயன், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிற பார்த்து புரிஞ்சுட்டு நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாம்பவி முத்ரா கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இந்த சாம்பவி முத்ராவை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அதை எப்படி கத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு காத்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் வாழ்க்கையிலே நாம் ரெகுலராக, யூஸ்வலாக, ரொட்டீனாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகளை வாக்கியங்களாக எப்படி அமைப்பது, அவற்றை எப்படி எளிமையான முறையிலே நாம் பேசுவது என்று தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பிரசன்ட் பர்ஃபெக்ட் என்ற தலைப்பில். பிரசன்ட் பர்ஃபெக்ட் என்ற தலைப்பிலே ஹேஸ் அண்ட் have எப்படி பயன்படுத்துவது. பழங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. விழுந்தன அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், விழுந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னா அது பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ், விழும் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ். ஆனா இந்த இடத்துல விழுந்திருக்கின்றன அப்படின்னு இருக்கு. So this is called as present perfect tense. விழுந்து இருக்கின்றன.
இப்போ பழங்கள் அப்படிங்கிறது சிங்குலரா ப்ளூரலா? So whenever you use any present perfect tense, whenever you use any sentence, whenever you speak any sentence, எந்த ஒரு வாக்கியத்தை நீங்க பேசும்போதும் சரி எழுதும் போதும் சரி, சப்ஜெக்டை வந்து சிங்குலரா ப்ளூரலாங்கிறத நீங்க இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். Whenever you speak any sentence, particularly in English, whenever you speak in any sentence, you have to see whether the subject is singular or plural. பழங்கள் plural தானே, fruits. Subject singular இருந்துச்சுன்னா has, plural இருந்துச்சுன்னா have. So this is the rule. This is the very very important rule which you have to understand. Singular இருந்துச்சுன்னா has, plural இருந்ததுன்னா have. Fruits அப்படிங்கிறது plural இல்லையா? Pluralக்கு you have to use have. Fruits have, fruits போட்டாச்சு, have போட்டாச்சு. விழுந்திருக்கின்றன. மரம் பெரிய மரமாக இருக்கிறது, அந்த மரத்திலிருந்து அப்படியே அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. விழுந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க என்ன சொல்றீங்க? விழுந்திருக்கின்றன அப்படின்னு தூய தமிழ்ல சொல்றோம். புரியுதுங்களா? ஃப்ரூட்ஸ் have விழுந்திருக்கின்றன. விழுதுறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஃபெல். ஃபெல் அப்படின்னா விழுதல். ஃபால், ஃபால்னா விழுதல். Fell past tense, fallen. Fall, fell, fallen. Fall, fell, fallen. Fall அப்படிங்கிறது விழுதல், ஃபெல் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், விழுந்தது. ஃபாலன் அப்படிங்கிறத விழுந்திருக்கு, விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த fallen. Fall, fell, fallen. Fruits have என்ன சொல்லுவீங்க? ஃப்ரூட்ஸ் have ஃபால்னு சொல்லுவீங்களா? ஃப்ரூட்ஸ் have fell அப்படின்னு சொல்லுவீங்களா? ஃப்ரூட்ஸ் have fallen சொல்லுவீங்களா? So you have to use past participle. Fruits have fallen.
கீழே, கீழேங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? கீழே. Fruits have fallen down. Fruits have fallen down. பழங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. Fruits have fallen down. அவங்க என்ன முன்னாடியே பார்த்துருக்காங்க. அவங்க என்ன முன்னாடியே பார்த்துருக்காங்க. ஏன்பா அவங்களுக்கு உன்னை முன்னாடியே தெரியுமா? தெரியும்பா. அவங்க வந்து என்ன முன்னாடியே பார்த்துருக்காங்க. அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் என்னை முன்பே ஏற்கனவே பார்த்து இருக்கிறார்கள். பார்த்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள், ஓடியிருக்கிறார்கள், ஆடியிருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கேட்டகரியில வந்துவிடும். அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். அவங்க என்னை முன்னாடியே பார்த்துருக்காங்க இல்லையா? எப்படி நீங்க இதை இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? How can you speak this particular sentence in English? தமிழ்ல ஈஸியா சொல்லிடுறோம் இல்லையா? இங்கிலீஷ்ல எப்படி பேசுவீங்க இதை? கொஞ்சம் யோசிச்சு எழுதி வைங்க, நோட் பண்ணி வைங்க, பேசி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புதுசு புதுசான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். therinthu kolvom நிகழ்ச்சியில் இன்னைக்கும் பல தெரியாத விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் காமெடியான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ எவ்வளோ எஃபெக்டிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர்லாம் காசு கொடுத்து என்ன கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் வெக்ஸாகி உட்காந்துருக்காங்க இல்லையா? ஆனால் இந்த ஒரு காரியத்தை மங்கி பண்ணுது அப்படின்னு சொன்னா அவங்களால நினைச்சு பார்க்க முடியுதா? எஸ், ஏதோ ஒரு ஃபீமேல் குரங்கு தன்னை பார்க்கணும் அப்படின்றதுக்காக மேல் குரங்கு ஏதோ ஒரு விஷயத்த பே பண்ணும், அதாவது ரிவார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் உனக்கு இது தரேன், நீ கொஞ்சம் என்ன பாரு அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்காகவே பணம் கொடுக்கறது அப்படின்னா அது இந்த மங்கியால தான் பண்ண முடியும். நிறைய வார்த்தைகளை ஆக்சிடென்டா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஒரு வார்த்தை தான் கோஸ்ட் தான். பேய்க்கு இங்கிலீஷ்ல கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கோஸ்ட்லாம் முதல்ல பேர் வைக்கல, அதுவே ஆக்சிடென்டெல்லாம் கண்டுபிடிச்சது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நண்டுலயே ஹார்ஷோ கிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கிராப் இருக்கு. இந்த கிராபுக்கு உடம்பு பூரா கண்ணு. ஆனா நிஜமாவே உடம்பு பூரா கண்ணு தாங்க. உடம்பு ஃபுல்லாவே கண்ணு இருக்கிறதுனால 360 டிகிரியில இதால பார்க்க முடியுமா? ஏன் கீழே முதல் கொண்டு அதால ஈஸியா கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன் டார்க் சைட்டா தான் இருக்கும், பட் இருந்தாலும் 360 டிகிரிலையுமே அதால ஈஸியா கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடம்பு பூரா கண்ணு இருக்கக்கூடிய ஒரே ப்ராடக்ட் இந்த இறைவனுடைய படைப்புல அப்படின்னு சொன்னா அது இந்த ஹார்ஷோ கிராப் தான். தூங்குறதுக்கு முன்னாடி சீஸ் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு கெட்ட கனவே வராது, நல்ல கனவு தான் வரும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிட்டிஷ்ல இதற்காக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே தூங்கும் போது நிறைய பேருக்கு வந்து கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமா யார் யாரெல்லாம் சீஸ் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்ல தூக்கம் வந்திருக்கு. ஒன்று அவங்களுக்கு நல்ல கனவு வரும், இல்லைன்னா அவங்களுக்கு டீப் ஸ்லீப்ல என்ன கனவு கண்டாங்களோ அது மறந்து போயிடுமா. ஐடி பீப்புள் எல்லாருமே நைட் அயராத உழைக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் பயங்கர அறிவாளியாக தான் இருப்பாங்க. இது நம்ம சயின்ஸ்லன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்லியராக எந்திரிக்கக்கூடிய பேர்ட்ஸ்னா என்ன சொல்வீங்க? நிறையானா நம்ம இந்த சேவலை சொல்லலாம், அது காலையிலேயே எந்திரிச்சிரும். இன்னும் ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிரும். பட் இது எல்லாத்த விட அறிவாளி அவள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆந்தைகள் நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டு தான் இருக்கு, ஆனா ஆந்தைகள் தான் ரொம்ப அறிவாளிப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உலகத்திலேயே ரொம்ப பெரிய நகம் எது தெரியுமா? அது 2 அடி நீளம் இருக்குமா. ஹயானா வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு நபர், அவங்க டெக்ஸஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நகம் தான் 2 அடி நீளத்துக்கு இருந்திருக்கு. 2017 இந்த சென்சஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அப்ப இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நகம் கொண்டவங்க யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அதுல இந்த ஹயானா வில்லியம்ஸ் தான்ப்பா பெரிய நகத்தை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. 187 வருஷம் ஒரு ஆமை வாழ்ந்திருக்கு. சவுத் அட்லாண்டிக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆமை தான் 187 வருஷம் வாழ்ந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஆமை தான் ரொம்ப ரொம்ப பழமையான ஆமை இப்போ வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு டேக்கு பின்னாடியும் இத்தனை இத்தனை விஷயங்கள் நம்ம வந்து தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கோமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 28ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 28 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு உருசிய கணிதவியலாளர் அவர்களுடைய நினைவு தினம். யார் அப்படின்னு பார்க்குறீங்களா? இவான் இவானோவிச் செகால்கின் அவர்களுடைய நினைவு தினம். 1947ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கணித தேற்றத்தை உருவாக்கியவர். இரண்டு எண்மங்களினுடைய அந்த ஏற்கோள்களின் ஏரணங்களின் தேற்றத்தை உருவாக்கியவர். இரண்டு எண்ம எண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒற்றைப்படை எண், இரட்டைப்படை எண், அதனுடைய ஏரணத்திற்கான ஒரு தேற்றத்தை உருவாக்கியவர் தான் இவான் இவானோவிச் செகால்கின் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த அந்த தேற்றம் வந்து அந்த ஏரணம் அப்படின்னு நம்ம எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக், அதாவது ஒரு மெய்யியல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அனைத்து கோட்பாடுகளையுமே கன்ஜக்ஷன் முறையில் வந்து உருவாக்குனாங்க. இவர் வந்து அதை டிஸ்ஜங்ஷன் முறையில் உருவாக்குனாரு. அந்த டிஸ்ஜங்ஷன் முறையில் அந்த உருவாக்குனது தான் அந்த இரண்டு எண்ம எண்களின் அடிப்படையிலான அந்த ஏரணங்களினுடைய தேற்றங்க. இதை அவர் எப்படி விளக்குனார் அப்படின்னா, செக்கால்கினுடைய பல்லுறுப்பு கோவைகள் என்பதன் மூலமாக இந்த தேற்றத்தை வந்து அவர் நிறுவினார். அதை வந்து அனைவருக்கும் எடுத்து சொன்னார். அது மட்டுமல்ல, இவர் செக்கால்கின் மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கணிதவியல் பேராசிரியராக இருந்தபோது இந்த ஏரணியவியல் துறையே வந்து இவர் பெயரால் வந்து உருவாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த கணிதத்திற்காக தன்னுடைய பங்களிப்பை அளித்த இவான் இவானோவிச் செக்கால்கின் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். அதன் பிறகு இந்த மார்ச் 28 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகச்சிறந்த தென்னிந்திய நடிகராக விளங்கியவர். நடிகராக மட்டுமல்லாமல் இசையமைப்பாளராகவும் எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருந்தவர் சித்தூர் CV Nagaiah அவர்கள். இவருடைய பிறந்த தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். 1904ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து மிகச்சிறந்த பத்மஸ்ரீ விருதையும் கலைமாமணி விருதையும் பெற்றவர் CV Nagaiah அவர்கள். இவருடைய படங்கள் என்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமரதீபம், பெண்ணின் பெருமை, என் வீடு, எதிர்பாராதது, சம்பூர்வ ராமாயணம் போன்ற பல படங்களை வெற்றி படமாக இவருக்கு அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவருடைய அந்த காலம் வெல்லும் என்ற அந்த படம் வந்து மிகச்சிறந்த படமாக இவருக்கு அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தென்னிந்திய நடிகர்களில் அனைத்து துறைகளிலுமே இயக்குனராகவும் எழுத்தாளராகவும் அது மட்டுமல்ல இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருந்தவர் தான் நம்முடைய சித்தூர் CV Nagaiah அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு எபிசோடில் நீங்கள் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.